ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில வருடத்தினுடைய 4வது மாதமான ஏப்ரல் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. ஸோ இந்த கிரக மாற்றங்களினுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களானது அடங்கியிருக்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வீடியோ பதிவானது ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா இந்த பலன்கள் அனைத்துமே கிரக அமைப்புகளினுடைய அடிப்படையில் கணக்கீடு செய்யப்பட்டது. பொதுவாக ஒவ்வொருவருக்குமே ராசியை பொறுத்து மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்களை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். ஸோ அந்த வரிசையில் ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, நட்சத்திர அடிப்படையில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, மேலும் இந்த ஏப்ரல் மாதத்தை எளிமையாக கடந்து வரதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் அடங்கியிருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபம் ராசி ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடியது ரிஷபம் ராசி. கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிசம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதத்தினுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏப்ரல் மாதத்தில் கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா ராசியில் குரு பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் புதன் பகவானும் சனி பகவானும், லாபஸ்தானத்தில் குரு ராகு மற்றும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் சந்திர பகவானும் இருக்காங்க. ஸோ இந்த கிரக நிலைகள் தான் அப்படியே நீடிக்குதா அப்படின்னா கிடையாதுங்க. ஏன்னா ஏப்ரல் மாதம் பிறந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு கிரகங்களுமே அதனுடைய குறிப்பிட்ட கால இடைவெளிகளுக்கு ஏற்ப மாற்றம் அடையுது. அப்படி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பிறந்த தொடக்கத்திலேயே 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 14ஆம் தேதி அன்னைக்கே சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசேன போகஸ்தானத்துக்கு மாறிட்டாங்க. ஸோ இந்த 3 கிரகங்களுமே ஆல்ரெடி மாறியாச்சு. இன மீதம் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு சுகஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி அன்னைக்குங்க புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான கிரக மாற்றங்களாக இருக்குது. எப்போதுமே கனிவாக இருக்கிறது தான் தங்களுடைய பெருமை அப்படின்னு நினச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அது ரிஷபராசினியர்கள் தாங்க. ஏன்னா இவங்களுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு கவர்ச்சிகரமான விஷயங்களானது அடங்கியிருக்கும். கனிவாக பேசுவாங்க, தெளிவான சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள், நல்ல ஒரு கவர்ச்சிகரமான தோற்றத்தோடும் இருக்கக்கூடியவர்கள், அனைவராலுமே விரும்பப்படக்கூடியவர்கள் அப்படின்னா ரிஷபராசினியர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் இது வரைக்கும் நடக்காமல் நிலுவையில் இருந்துட்டு இருக்கோ அது எல்லாமே நடக்க ஸ்டார்ட் ஆக போகுது.
அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்கள் நிலுவையில் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிளாக நீங்கள் வேலை செய்திருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு சம்பளம் கூட வந்து நிலுவையில் இருந்துட்டு இருக்கலாம். அது கூட இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வரைக்குமே தடைப்பட்டிருந்தாலுமே கூட நீங்கள் கேட்காமே அதெல்லாம் உங்களுக்கு வந்து வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு கடன் சுமைகள் அப்படின்றது அதிகமாக தான் இருந்துட்டு இருக்குது. இது வரைக்குமே கடன் சுமை அப்படின்றது ரிஷபராசி நேயர்கள்ட்ட வந்து நீங்காமல் இருக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அது எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் வந்து நீங்கள் போகுது. நிம்மதியான வாழ்க்கை முறைக்கு நீங்கள் வந்து மாற போகிறீங்க. மேலும் இந்த மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு சமூக காரியங்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பும் கிடைக்குங்க. அந்த மாதிரி காரியங்கள்லாம் ஈடுபட்டு திறம்பட அதை செயல் பண்ணி நீங்கள் நல்ல பேரும் வந்து வாங்குவீங்க. அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளுடைய உதவிகளையும் நீங்கள் பெற்று வீடு மற்றும் மனைகள் இது எல்லாமே உங்களுடைய வசதிக்கு ஏற்ப மாற்றம் செய்வீங்க. ஸோ இது மாதிரி கவர்மெண்ட் மூலிமா என்ன சலுகைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கணும்னு இருக்கோ அது எல்லாமே இப்போ வந்து கிடைக்குங்க. நீங்கள் ஒரு வேளை லோன் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கூட இந்த டைமில் வந்து சூஸ் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமில் இருக்கக்கூடிய கிரகமைப்புகளானது உங்களுக்கு எளிதில் வந்து அதெல்லாம் பெற்றுக் கொடுக்கும். எந்த விதமான தடைகளும் வந்து ஏற்படாது. திருமணம் ஆகியிருக்கக்கூடியவர்களுக்கு இது வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த டைமில் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குங்க. இதனால் தம்பதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கும் உங்களுடைய துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் கெட்டிக்காரர் அப்படின்றத நிரூபித்து காட்டுவீங்க. ஏன்னா நீங்கள் காட்டி இருக்கக்கூடிய கடுமையான போக்குகள் எல்லாமே இனி வந்து மாற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய செயலில் கனிவான தன்மைகளானது ஏற்படும். இதனால் நல்ல பேர் வாங்குறதோட மட்டும் இல்லாமல் ஊழியர்களுடைய எதிர்பாராத உதவிகளுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்படி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே அதிகமான லாபங்களானது கிடைக்கும். மின்சார கட்டுமான பொருள் விற்பனையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒன்று சூப்பரான ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா நல்ல ஒரு வளமையான ஒரு வாழ்க்கையை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்களை அடைப்பதற்கும் நிறைய வாய்ப்புகளானது கிடைக்கும். ஸோ அதெல்லாமே இந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய தொழிலுக்கு புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் கூட காணப்படுது. மேலும் ரிஷபராசியுடைய பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் அப்படின்றது வந்தாலுமே கூட அப்பப்போ நீங்கள் குழப்பமான ஒரு மனநிலையோட தாங்க இருக்க போகிறீங்க. ஸோ முன்பின் யோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிடாமல் மட்டும் செய்யாதீங்க. அதனால் எல்லா விஷயத்துக்குமே முதல்ல பிளானிங் ரொம்பவே முக்கியமானது. ஸோ இதை ரிஷபராசி என்பவர்கள் முதல்ல வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. குழந்தைகளுடைய கல்வியிலையும் புதுசு புதுசு நிறைய உற்சாகம், தன்னம்பிக்கை எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய திறமைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ திறமைகளை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரசிகர்கள்ட்ட உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை வந்து உங்களால் பெற முடியும். இதன் மூலமாக உங்களுடைய புகழும் பார்த்தீங்கன்னா ஓங்கி நிற்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பொருளாதார வகையில் நிறைந்த ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடியவர்களில் ரிஷபராசி நேயர்களும் ஒருவராக இருக்கீங்க. ஸோ ஏற்கனவே சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்குது. அதை விட இனி வரக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமான மாற்றங்களை தாங்க கொடுக்க போகுது. புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக நீங்கள் சேவை செய்யறதில்ல ஒரு சில காலங்கள் பார்த்தீங்கன்னா மந்தமாக தான் இருந்துகிட்ருக்கீங்க. ஆனால் அப்படி இருந்துட்டு இருந்தவர்கள் கூட இப்போ வந்து ரொம்பவே வந்து தெளிவு பெறுவீங்க, ஆக்டிவ் ஆகிடுவீங்க. எதிர்காலத்தில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கனவுகளை வந்து மனசில் வச்சுக்கிட்டு புதிய உத்வேகத்தோடு நீங்கள் வந்து இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ இப்போ புதுசாக பிறந்து நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் மாதிரி மாறுவதால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் கூட இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி நேயர்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் உங்களுடைய படிப்பில் மட்டும் நல்லபடியாக நீங்கள் கவனம் செலுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா முதல் மாணவராக தேர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சக மாணவர்களிடம் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு கூட நீங்கள் உதவிகள் செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு நாலேஜ் ஆனது இருக்க போகுது. கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடைய ரிஷபராசி நேயர்களுக்கும் அதே போல தாங்க இந்த ஏப்ரல் மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. உங்களுடைய திறமையான பேச்சின் மூலமாக எல்லாத்தையுமே உங்களால் வெற்றிகரமாக வந்து செய்து முடிக்க முடியும். மேலும் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் குறையும், பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும், தடைகள் எல்லாம் நீங்கி காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை உடைய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கணவன் மனைவிக்கு இடையே திடீரென ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமைகளானது அப்பப்போ ஏற்பட்டு உடனுக்குடன் வந்து நீங்கக்கூடிய வகையில தாங்க இருக்கும். குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். அதனால யாருக்கிட்ட எதை பேசணும், எப்படி பேசணும் அப்படின்ற தெரியாம ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நடந்துக்கோங்க. மேலும் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே கூட யோசித்து வந்து முடிவெடுங்க. மிருகசீரிசம் 1, 2 பாதங்களை உடைய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைமிங்காக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்களானது கிடைக்கும். பழைய பாக்கிகளை கூட நீங்கள் ஈஸியாக வந்து வசூல் பண்ணிவிடுவீங்க. தேவையான சரக்குகள் அனைத்தும் கையிருப்பு இருக்கிறதுனால உங்களால் எல்லா விஷயத்தையுமே ஈஸியாக வந்து பண்ண முடியும். துணிச்சல் பிறக்கக்கூடிய அற்புதமான இந்த ஏப்ரல் மாதத்தை கண்டிப்பாக நீங்களும் வந்து பயன்படுத்துங்க. எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க காத்துட்டு இருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் ரிஷபராசினருக்கும் சரி, நட்சத்திர ரீதியாக மாறுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த ஏப்ரல் மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வருவதற்கு கண்டிப்பாக எளிமையான பரிகாரத்தையும் செய்யணும். அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வழிபாடுகள் செய்துட்டு வந்தாலே போதும், எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்குங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக ஏப்ரல் 18, 19, 20 ஆகிய 3 நாட்கள் இருக்குது. ஸோ இந்த 3 நாட்களையுமே ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்மீக ரீதியாக இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களையும் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.